ഓക്കേനാ റെഡിയാണോ ഒരു മിനിറ്റ് വാ റെഡിയാ റെഡി ആ ഓക്കേനാ நீங்கள் கேள்வி கேட்கணும் ஏன்னா சிதம்பரத்தில் வந்து எல்லா கடலூர் மாவட்டத்தில் மொத்த சிதம்பரத்தில் கடலூர் மாவட்டத்தில் மொத்தம் எல்லா கொடியும் எடுத்துட்டாங்க ஆனால் எந்த மாவட்டத்தையும் எடுக்கணும் இங்கேருந்து அம்பேத்கருடைய சிலையை வந்து உடைச்சி தலையை தனியாக தூட்டாக்கி தனியாக கொடி போட்டுருக்கோம் அதை செஞ்சுட்டு நாங்கள் கலெக்டரை போய் கேட்கலாம் அவங்கள்ட்ட போய் கேட்கலாம் இங்கே எல்லா சிலையும் இருக்கும் ஆனால் அம்பேத்கர் சிலை மட்டும் வேலையே செஞ்சிருக்காங்க இதை பற்றி உங்களுக்கு கற்றுக்கு வைக்கணும் அரசியல் கட்சிகள் கொடிக்கம்பங்களை நிறுவுவது கொடியேற்றுவது என்பது இந்தியா முழுவதும் நடைமுறையில் இருக்கிற ஒரு ஜனநாயக உரிமை யாரோ ஒரு நபர் போட்ட வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை வைத்துக்கொண்டு ஜனநாயக உரிமைகளை நசுக்குவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல அதை எதிர்த்து நாங்கள் மேல்முறையீடு செய்திருக்கிறோம் இந்த வழக்கு விசாரணையில் இருக்கிறது இதை பயன்படுத்திக் கொண்டு சில அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் விடுதலை சிறுத்தைகளின் குடிக்கம்பங்களை அகற்றுவதில் குறியாக இருக்கிறார்கள் பீடங்களை தகர்க்கிறார்கள் ஏற்கனவே இது போன்ற தீர்ப்பு வராத காலத்திலேயே விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று அவர்களாகவே ஒரு முடிவு செய்து கொண்டு நெருக்கடிகளை கொடுத்தார்கள் வழக்குகளை போட்டார்கள் குடிக்கம்பங்களை எல்லாம் பிடுங்கி எறிந்தார்கள் இது தொடர்ச்சியாக இருபது முப்பது ஆண்டுகளாக நாங்கள் சந்தித்து வருகிற பிரச்சினை இப்போது இந்த தீர்ப்பை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு சாதிய நஞ்சு படைத்த சாதிய உள்ளம் படைத்த சில வேக வேகமாக இந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படித்தான் சிதம்பரம் பகுதியில் இருக்கிற ஒருவர் அத்தகைய ஒரு நபராக தென்படுகிறார் அவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார் அந்த அடிப்படையில்தான் அம்பேத்கர் சிலையையும் சேதப்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது அனைத்து கட்சி கொடிக்கம்பங்களையும் அவ்வாறு அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடவில்லை இது ஒரு சார்பான நடவடிக்கை சாதி அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிற நடவடிக்கை தீர்ப்பை காரணமாக வைத்துக் கொண்டு செய்கிறார்கள் இதை மிக வன்மையாக கண்டிக்கிறேன் அந்த அதிகாரி தீர்ப்பை நடைமுறைப்படுத்துகிற ஒரு அதிகாரி என்று கருதாமல் சாதி அடிப்படையில் செயல்படுகிறவர் என்பதை அடையாளம் கண்டு அவர் மீது உரிய நடவடிக்கையை மேலதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் உயர் நீதிமன்றம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஆணையிட்டு இருக்கிறது அதாவது இருபத்தைந்து சதவீத கல்வி உரிமை ஆர்டிஇ அதன் அடிப்படையில் தமிழ்நாடு மாநில அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறது ஆனால் சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின்படி ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசின் ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கவில்லை தொடர்ந்து ஒதுக்கீடு செய்யாமல் தவிர்த்து வருகிறது இது தொடர்பாக நாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து இந்திய கல்வி அமைச்சரை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம் முதலமைச்சர் அவர்களே பிரதமரை சந்தித்து முறையிட்டிருக்கிறார் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தாமல் நாங்கள் இந்த நிதியை ஒதுக்க மாட்டோம் என்று மூன்று நான்கு ஆண்டுகளாக அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் சில ஆயிரம் கோடிகள் இதனால் தமிழ்நாடு அரசின் கல்வித்துறைக்கு வந்து சேரவில்லை அது தொடர்பாக எந்த நீதிபதியும் கருத்து சொல்லவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது தமிழ்நாடு அரசு இருநூறு கோடி அளவில்தான் அந்த நிதியை ஒதுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் ஏற்கனவே நிதி சுமையால் அள்ளல் பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில் இந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக சமக்ரா சிக்ஷா அபியான் என்கிற அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசின் உதவி இல்லாமலேயே அதை நடைமுறைப்படுத்தி வருகிற தமிழ்நாடு அரசுக்கு நீதித்துறையை சார்ந்தவர்கள் என்ன தீர்வை சொல்ல இருக்கிறார்கள் என்று கேள்வி எழுகிறது என்றாலும் இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசு பரிசீலிக்க வேண்டும் என்றும் நான் தான் இது காட்டியுமே திமுக கூட்டணி கட்சியில் இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்கள் சென்ற முறை ஆறு முறை ஆறு தொகுதிகளால் போட்டியிட்டோம் இந்த முறை இருபது தொகுதி கேட்போம் என்று அவர்கள் கூறியுள்ளார்கள் எங்களுடைய கூட்டணி இல்லாமல் திமுகவால் வெற்றி பெறவே முடியாது என்று கூறியிருக்காங்க அவங்களுடைய நிலைப்பாடு என்ன உங்களுடைய நிலைப்பாடு சார் கூட்டணி கூடுதல் வாய்ப்பு இருக்கா சார் கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்று சொல்வதை விட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த கருத்தை சொல்லியிருக்கிறது நாங்களும் அப்படித்தான் சொல்லி வருகிறோம் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் கூடுதலாக தொகுதிகளை கேட்போம் என்று நீங்கள் கேட்கிற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லுகிறோம் ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து இந்த கேள்வியை எழுப்பி வருகிற நிலையில் நாங்கள் ஆறு கொடுத்தாலே பெற்றுக்கொள்வோம் அதைவிட குறைவாக கொடுத்தாலும் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்ல முடியாது எங்களுக்கு கூடுதலான இடங்கள் வேண்டும் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் கேட்கிறோம் ஒரு கூட்டணியில் பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளன எல்லா கட்சிகளையும் அரவணைக்க வேண்டும் அந்த அடிப்படையில் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற திமுக தலைவர் எங்களோடு உரையாடலை நிகழ்த்துகிற போது நாங்கள் சூழலை கருத்தில் கொண்டு கூட்டணியின் நலனையும் கருத்தில் கொண்டு வெற்றியையும் கருத்தில் கொண்டு முடிவெடுப்போம் அது பேச்சுவார்த்தையின் போது இறுதி செய்யப்படும் முன்கூட்டியே முன்கூட்டியே இத்தனை இடங்கள் இத்தனை இடங்கள் கட்டே தேர்வோம் இல்லை என்றால் நாங்கள் அதுதான் அதுதான் சொல்றேன் ஒவ்வொரு தேர்தலிலும் கேட்போம் இந்த தேர்தலிலும் கேட்போம் அது நிறைவேறாவிட்டால் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது நாங்கள் இந்த கூட்டணியில் தான் இருப்போம் முடிந்த வரைக்கும் கூடுதல் இடங்களுக்காக முயற்சிப்போம்

நாங்கள் ஒரு எதிர்கட்சிங்கிற முறையிலையும் இந்திய ஒன்றிய அரசின் திட்டத்தில எதையும் நாங்கள் வெற்றிகரமாக சாதிக்க முடியாது மாநில அரசு நிறைய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது நிறைய நகரங்களை மேம்படுத்தி வருகிறது அந்த வகையில் சிதம்பரமும் பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய வகையிலே மிக எளிமிகுந்த நகரமாக மாறி வருகிறது கோரிக்கைகளின் அடிப்படையில் நிச்சயமாக முதல்வர் அவர்கள் நம்முடைய நகரத்தை மேம்படுத்துவதற்கு புதிய திட்டங்களையும் அறிவிப்பார் தமிழகத்தில் வந்து தொடர்ந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு இருக்கு அனைத்து கட்சியுமே எதிர்ப்பு கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக பாஜக பாமக எல்லாமே விமர்சனம் பண்ணிருக்காங்க நிறைய கொலைகளும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்திருக்கு தமிழகத்துல தொடர்ந்து சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்குது முதியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அதிமுக பாமக பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சியுமே தொடர்ந்து கொலைகள் நடக்கிறதுனால விமர்சனம் பண்றாங்க அதை பத்தி உங்க கருத்து என்னன்னா எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இதுபோன்ற குற்றங்கள் அவ்வப்போது நிகழவே செய்கின்றன எவ்வளவு கட்டுப்பாடாக ஆட்சி நிர்வாகம் இருந்தாலும் கூட விழிப்பாக இருந்தாலும் கூட இதுபோன்ற குற்றங்கள் அவ்வப்போது நிகழவே செய்கின்றன மேலும் அரசு கூடுதல் கவனம் செலுத்தி சிறப்பு கவனம் செலுத்தி முதியவர்கள் பெண்கள் தலித்துகள் பழங்குடியினர் ஆகியோரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் நான் அடிக்கடி ஒரு கோரிக்கையை வைப்பேன் சாதி அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் வன்முறைகள் பெருகாமல் இருப்பதற்கு அத்தகைய சக்திகளை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அதற்கு நவீன தொழில்நுட்பம் நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலான கண்காணிப்பு அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது இன்றைய தேவையாக உணர முடிகிறது நகரத்தில்

சனாதன சக்திகளாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார் அதுபோல முருக பக்தர்களை எல்லாம் பாஜகவின் ஆதரவாளர்களாக மாற்றுவதற்கு பாஜக ஆர்எஸ்எஸ் முயற்சிக்கிறது முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறார்கள் முருக பக்தர்களுக்கு என்ன கோரிக்கை என்று இதுவரையில் அறிவிக்கவில்லை இவர்களுக்கான கோரிக்கை அரசியல் ஆதாயம் என்பதுதான் மாநாட்டின் நோக்கம் முருக பக்தர்களுக்கான கோரிக்கை என்ன என்பதை அவர்கள் வெளிப்படையாக சொல்லவில்லை அப்படித்தான் வள்ளுவரை சனாதனமயப்படுத்த முயற்சிக்கிறார்கள் திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்புவது நீங்கள் தமிழ்நாட்டை ஒடிசாவைப் போல டெல்லியைப் போல மகாராஷ்டிராவைப் போல கருதி காய்களை நகர்த்த வேண்டாம் உங்கள் முயற்சி ஒருபோதும் பலிக்காது தமிழ்நாடு ஏற்கனவே பண்படுத்தப்பட்ட ஒரு மண் பக்குவப்படுத்தப்பட்ட மண் முருக பக்தர்களாக இருந்தாலும் அவர்கள் மதசார்பற்றவர்களாகத்தான் இருப்பார்கள் ஐயப்ப பக்தராக இருந்த பக்தர்களாக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாமியர்களோடும் இதர மதத்தினரோடும் நல்லிணக்கத்தோடு தான் வாழ்வார்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் மதத்தின் பெயரால் வன்முறைகளை தூண்ட முடியாது ஆதாயம் தேட முடியாது